Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேயே வந்துக்கூடிய சூப்பரான ஒரு ஜாப் ஆஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் யார் யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ, இந்த 2024ல் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடியாக இருக்கட்டும், யார் யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ 9320 பணியிடங்களை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி உங்களோட பேர் அதில் இருக்குதான்னு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 8த்துலேருந்து எனி டிகிரி படித்தவங்க வரையும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா விதமான கேட்டகரிக்குமே இந்த ஜாப் கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டத்துக்குள்ளேயும் இந்த ஜாப்பை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதில் ரெஜிஸ்டர் பண்ணாதவங்க இதுக்கான அஃபீஷியல் வெப்சைட் கொடுக்குறேன். அதில் போயிட்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிங்க. ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இந்த 2024ல் எந்தெந்த போஸ்ட்டெல்லாம் ஃபில் பண்ண போகிறாங்களோ அதோட டீட்டெயில் கொடுப்பாங்க. ஸோ உங்களோட டிஸ்ட்ரிக் எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த ஜாப்பை நீங்கள் சூஸ் பண்ணி அதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ எம்ப்ளாய்மெண்ட்டில் யார் யாரெல்லாம் பதிவு பண்ணாமல் இருக்கீங்களோ உடனே பதிவு பண்ணிக்கங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.